Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒரு டிசிப்ளின் இருக்கும். அது இருக்கும்போது க இறைவன் வந்து பின்னோக்கி இருந்துட்டு அந்த வேலையை கொடுப்பாரு, செய்வார், அது நடக்கும். சில நம்பருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா அவங்க எந்த சுச்சுவேஷன்லையும் வந்து பார்த்திங்கனாக்கா அவங்கள வந்துட்டு அவங்க இறங்கி வரமாட்டாங்க. அந்த இறைவன்றது வேற எங்கேயும் இல்லை, அதான் பிரபஞ்சம். அந்த இயற்கையோடு கரெக்டாக ஆகிறது தான். அது காட் ஆட்டோமேட்டிக்காக எப்படி ரிமோட்டு தானாக அப்படியே ரிமோட் இதில் வேலை செய்தோ தானாக நடக்கும். அது காசு வருதுங்கிறதுக்காக அவங்கள வந்துட்டு மாற்றிக்க மாட்டாங்க. அதுதான் முக்கியம். அவரெல்லாம் அதெல்லாம் செக் பண்ணுவார் இறைவன்றவர். அதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி, இப்போ என்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் டெய்லி எக்ஸாம் வைப்பார், நாங்கள் பாஸ் ஆகிட்டே இருக்கணும். இப்போ நம்ம ஒரு ஆளுக்கு வந்துட்டு சந்தோஷமாக ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா கொடுத்தோம்னாக்கா அவங்க நல்லா இருக்குன்னு சொல்லும்போது நம்ம முகம் நமக்கு எப்படி அப்படியே அப்படியே இப்போ ஒரு தாமரை மாதிரி மலருது முகம் அவ்வளோ. ஆனால் இவங்க சொல்கிறத யாரும் கேட்கல அப்படின்னாக்கா டேட்டு ஃபேட்டு டேட்டு நல்லா இருக்குது, ஃபேட்டு வீக் ஆயிடுச்சு. இவங்க சொல்கிறத கண்டிப்பாக யாரும் கேட்கவே மாட்டாங்க. அப்போ நீங்கள் வேலை உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னாக்கா உங்கள் வீட்டில் வந்துட்டு நீங்கள் நம்பர் முப்பத்தி ரெண்டு அப்படின்னு செஞ்சுட்டு உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் சும்மா அப்படி வச்சு விட்ருங்க. பிரபஞ்சன்றது பிளைண்டாக நம்ம மனசை மாதிரி அதை வேலை செய்யாது. பிளைண்டுன்னா பிளெயினெல்லாம் வேலை செய்யாது, கனெக்டிவிட்டியோடு இருந்தால் தான் செய்யும் அது.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சில பேரை பார்த்தோனே பிடிச்சிடுது, சில பேரை பார்க்க பார்க்க பிடிக்குது. ஆனா சில பேரை எவ்வளவுதான் பார்த்தாலும் எவ்வளவுதான் பேசி பழகினாலும் பிடிக்கவே மாட்டேங்குதே. இதுக்கு என்னதாங்க காரணம்? இதற்கும் எண் கணிதத்திற்கும் ஏதாவது சம்பந்தம் உண்டா? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்திருப்பதற்காக நம்ம கூட நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஃபார்மேட் நியூமராலஜியின் தந்தை டாக்டர் மகாதன் சேகர் ராஜா அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், சில பேர்லாம் என்னதான் சொன்னாலும் அப்படியே கேட்டுட்டே இருக்கணும் போல தோணுது சார். ஆனா சில பேர் பாத்தீங்கன்னாக்கா நல்லதே சொன்னாலும் கூட அவங்கள பார்க்கவே கூடாது, அவங்க சொல்றதை கேட்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலை வருது இல்லைங்களா? இதற்கு என்னதான் காரணம்? ஏன் இவங்களை மட்டும் பிடிக்குது, ஏன் இவங்களை பிடிக்க மாட்டேங்குது? இதற்கும் நியூமராலஜிக்கும் சம்பந்தம் இருக்கா?
நம்ம பேசுகிறது எல்லாத்துக்குமே நியூமராலஜி உண்டு. நீங்கள் இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு எபிசோடு கேட்டதில் கூட எண்கணிதத்தை கேட்டீங்க, நான் தான் சொல்ல மறந்துட்டேன். அந்த அந்த மேஜிக்கு இந்த மாதிரி இதெல்லாம் அதுக்கெல்லாம் கூட இருக்குது. சில நம்பர்லாம் இருக்குது. அந்த நம்பர்லாம் அவங்கள பண்ணால் கூட அவங்க அஃபெக்ட் ஆயிடுவாங்க, ஹீல் ஆயிரும் அவங்களுக்கு.
என்ன நம்பர் சார்?
அவங்க டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செவன் அண்ட் டூ தேதி ஏழு விதி ரெண்டு இருந்ததுனாக்கா ஈஸியாக ஹீல் ஆயிரும் அவங்களுக்கு. அந்த அஃபெக்ட் இருக்கும், ஒர்க் பண்ணாது, அஃபெக்ட் ஆயிடுவாங்க ஆயிடுவாங்க.
எதுவுமே ஒர்க் பண்ணாது, அஃபெக்ட் ஆயிடுவாங்க. ஓ, ஏழு ரெண்டு, கவனம் கவனம். ஆ
ஆமாம். அப்புறமா எயிட் அண்ட் நைனு அவங்கள ஒன்றுமே பண்ண முடியாது,
ஆ ஸ்ட்ராங்.
ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒன் அண்ட் நைனு தொடக்கூட முடியாது.
அப்புறமா சிக்ஸு அண்ட் த்ரீ அஃபெக்ட் ஆயிடுவாங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். சும்மா அது சொல்லணும்னு நினச்சேன், அதுக்குள்ளே நம்ம முடிச்சிட்டோம். அந்த மாதிரி பரவாயில்ல, போய் கேட்டுட்டோம்.
Yes sir.
அது உண்டு. அது நம்பர் பிரகாரம் சொல்லுங்க, சொல்ல சொல்லாதீங்க, நான் தான் விட்டுட்டேன். உண்டு அது மாதிரி. காரணம் கேட்டிங்கனாக்கா அந்த நம்பர் அவங்களுக்கு வந்துட்டு செய்யும் போகும்போது அதுக்கு கேப்பபிள் இருக்கா, கெப்பாசிட்டி இருக்கா, அதை ஹீல் பண்ணி பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இல்லை. இருக்கக்கூடிய நம்பர்லாம் கிட்ட அவங்க ட்ரைலாம் பண்ணுவாங்க, என்ன ஆயிரம் ட்ரை பண்ண நடக்காது அப்படியும் இருக்குது. ஸோ நம்பர்லேயும் இருக்குது. அதேமாதிரி இப்போ கேட்குற கேள்விக்கும் நம்பர் இருக்குது. என்னது இப்போ நீங்கள் கேட்டது வந்துட்டு அவங்க இப்போ எவ்வளோ பேசினாலும் அவங்கள பிடிக்குது, சில பேர் பிடிக்கவே மாட்டேங்குது, பார்க்க பார்க்க பிடிக்குது, பேச அது காரணம் கேட்டிங்கனாக்கா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த பொலிவு, முகப்பொலிவு, தேஜஸ். சில நம்ம பக்கத்தில் சில குழந்தையெல்லாம் பார்த்துட்டா கொஞ்சிக்கிட்டே இருப்போம். அது முகப்பொலிவு, முகத்த தேஜஸ். குழந்தை தான் இல்லை, சில பேர் பெரியவங்களை கூட பேச, அவங்க பேசுகிற விதம், அவங்க செய்கிற செயல்பாடு, அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிற இது அப்படின்னாக்கா அவங்களுக்குள்ள ஒரு வந்துட்டு ஒரு ஆனஸ்ட்னஸ் இருக்கும், உண்மையாகவே பேசுவாங்க. ஏன்னா இவங்க கூட இருக்கும்போது இதுக்கு காரணம் வந்துட்டு வேற யாரும் இல்லை, அதுவும் ஒரு வகைதான். இறைவன் பின்னோக்கி இருந்து அவங்களுக்கு வந்து அவங்க அவங்கள வந்துட்டு ஒரு ஷேப்பாக கொண்டு வந்து கொடுத்துருவாரு. இப்போ ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு சாமியார் இருப்பாங்க. அந்த சாமியார்களை பார்க்கும்போது கையெடுத்து கும்பிடணும் போல இருக்கும். காரணம் அந்த ஒளி அவங்களுக்கு அந்த ஒளி ஒட்டம் அவங்களுக்குள்ள பின்னாடி இருந்து வரும். நீ போ, நல்லா இருப்ப, உனக்கு அது நடந்துடும், இப்படியே ஏதோ வாக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க கொடுக்கல, அது மேலேருந்து வருது பவர், பாஸ் ஆகிட்டே இருக்கும், போய்கிட்டே இருக்கும், நடந்துகிட்டே இருக்கும், வாக்கு பழித்தல் அது நடக்கும். அது மாதிரி இந்த தேஜஸ்ங்கிறது வந்துட்டு இவங்களுக்குள்ளே ஒரு கரெக்டாக இருக்கணும், இவங்களுக்குள்ளே சரியாக இருக்கணும், இவங்களுக்குள்ளே ஆனஸ்ட்னஸ் இருக்கும், ஒரு டிசிப்ளின் இருக்கும். அது இருக்கும்போது க இறைவன் வந்து பின்னோக்கி இருந்துட்டு அந்த வேலையை கொடுப்பாரு, செய்வார், அது நடக்கும். ஆனால் நீங்கள் சொன்ன பேர் சில பேர்கிட்ட இல்லை அப்படின்னு போகும்போது அது இருக்காது தான். மற்றவங்கள மாதிரி மற்றவங்கள மாதிரி அவங்களையும் வந்துட்டு ஒரு சாதாரண ஆளாக தான் அவங்க எடுத்துக்கிடுவாங்க, அவங்க எவ்வளோ பெரிய பொசிஷனில் இருந்தாலும். காரணம் அதற்கும் எண்ணு தான் காரணம். எண்ணு இருக்கும். சரி, அல்டிமேட்டாக இப்போ ஒரு ஏன் எண்ணு தான் அப்படின்னாக்கா, சில நம்பருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க எந்த சுச்சுவேஷன்லையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்கள வந்துட்டு அவங்க இறங்கி வரமாட்டாங்க, இறக்கிக்க மாட்டாங்க, அப்படியே ஸ்டபன்னாக இருப்பாங்க. அதுக்காக அவங்க வந்துட்டு பிடிவாதமாக அட்டம்ப்டாக இருக்கிறாங்க அப்படின்லாம் அர்த்தம் கிடையாது. அவங்க இதுக்கு அது உட்பட்டது இல்லை, நமக்கு இது இல்லைங்க, சாரிங்க ப்ளீஸ் இருப்பாங்க. இந்த மாதிரி கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறவங்ககிட்ட இறைவன் அங்கே தான் இருப்பார். இறைவன் வேலை அதுதானா, நம்ம வேலை என்னவோ அவர் வேலை அதுதான். அப்படி அதில் ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் ஆகிடும். அந்த இறைவன்றது வேற எங்கேயும் இல்லை, அதுதான் பிரபஞ்சம். அந்த இயற்கையோடு கனெக்ட் ஆகிறது தான். அது கா ஆட்டோமேட்டிக்காக எப்படி ரிமோட்டு தானாக அப்படியே ரிமோட் இதில் வேலை செய்தோ தானாக நடக்கும். அது அது என்ன நம்பர்லாம் கரெக்டாக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா எயிட் ஒன்று அவங்க வேலையை அவங்க கரெக்டாக இருப்பாங்க. அவங்ககிட்ட பேஜ் பே அந்த ஃபேஸ் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும், தேஜஸ் இருக்கும். ஃபோர் அண்ட் ஃபோரு அவங்க ஃபேஸில் ஒரு தேஜஸ் இருக்கும். மற்றவங்களெல்லாம் இல்லை அப்படிலாம் இல்லை, எல்லாத்துக்கும் இருக்கும். இவங்களுக்கு வந்துட்டு அந்த இறை சக்தியும் கூட வரும். இவங்களுக்குலாம் அவர் கொடுத்துக்கிட்டே இருப்பார், நடந்துக்கிட்டே இருக்கும். ஃபோர் ஒன் ஃபைவ் இருக்கும், ஃபோர் ஒன் ஒன்று இருக்கும், எயிட் அன்னு ஃபைவ் இருக்கும், எயிட் அண்ட் ஃபோர் இருக்கும், எயிட் அண்ட் நைன் இருக்கும், ஒன் அண்ட் சிக்ஸுக்கு இருக்கும். இவங்கெல்லாம் வந்து இவங்க இவங்கக்கிட்ட வந்து பிரின்சிபல்லேருந்து வெளியே போக மாட்டாங்க. காசு வருதுங்கிறதுக்காக அவங்கள வந்துட்டு மாற்றிக்க மாட்டாங்க. அதுதான் முக்கியம். அவரெல்லாம் அதெல்லாம் செக் பண்ணுவார் இறைவன்றவர். அதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி, இப்போ என்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் டெய்லி எக்ஸாம் வைப்பார், நாங்கள் பாஸ் ஆகிட்டே இருக்கணும். படிக்கிறவங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருதுன்னா எங்களுக்கு டெய்லி, நான் டெய்லி பாஸ் ஆகிடுவேன். அவர் நான் பாஸ் ஆகிட்டே இருப்பேன், எனக்கு ப்ரொமோஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பார். நம்ம ஆனஸ்டாக நடந்துக்கணும். நமக்கு செய்கிறத ஆத்மாத்மா செய்யணும். நம்ம அவரு விடவே மாட்டார். நாம் அவரை விட்டால் அவர் நம்மளை விட மாட்டார். ஏன்னா நீ சரியாகவே கண்டுக்கல அப்படின்னு நம்ம கோச்சிக்கிட்டா கூட அவரு நம்மளை கோச்சிக்க மாட்டார். காரணம் கேட்டிங்கன்னா அந்த மாதிரி ஆளுங்களை அவர் விட மாட்டார். நமக்குள்ள அந்த தேஜஸ், நீங்கள் இதை செய்யும் போகும்போது அவங்க முகம் பொலிவு ஆயிரும். இப்போ நம்ம ஒரு ஆளுக்கு வந்துட்டு சந்தோஷமாக ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா கொடுத்தோம்னாக்கா அவங்க நல்லா இருக்குன்னு சொல்லும்போது நம்ம முகம் நமக்கு எப்படி அப்படியே அப்படியே ஒரு தாமரை மாதிரி மலருது முகம் அவ்வளோ. அது எப்பவுமே இருக்கணும்னாக்கா அவர் தான் கொடுக்குறது. அங்கேயும் அப்பயும் கனெக்டிவிட்டி, அந்த பிரபஞ்சத்தோட கனெக்டிவிட்டி இருக்கிறவங்களுக்கு அது கிடைக்குது, நடக்குது.
ஓகே சார், அதே மாதிரி இப்போ இந்த நம்பர்ஸ் இல்ல சொல்ற பேச்சும் அடுத்தவங்க கேட்கவே மாட்டேன்றாங்க அப்படிங்கிற நிலையில இருக்கிறவங்களுக்கு இதை செய்யுங்கப்பா, தானா இது ஆட் ஆன் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியுமா?
அதெல்லாம் முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் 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 டேட் இப்படி இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஆறு ரெண்டு மூணு ரெண்டு அப்படின்னு ஒரு டேட்டை நீங்கள் வச்சுருக்கீங்க. அது ஆள் நல்லா, இவங்க நல்லா எல்லாம் ஓகே தான். ஆனால் இவங்க சொல்கிறத யாரும் கேட்கல அப்படின்னாக்கா டேட்டு ஃபேட்டு டேட்டு நல்லா இருக்குது, ஃபேட்டு வீக் ஆயிடுச்சு. இவங்க சொல்கிறத கண்டிப்பாக யாரும் கேட்கவே மாட்டாங்க. ஏன்னா இவங்க சொல்கிறது ஒரு ஒரு கமாண்டிங் இடத்துல இவங்க இதுக்கு முன்னாடி இருந்தால் வேலை செஞ்சால் கூட இப்போ செய்ய மாட்டேங்குது. இப்போ நாங்கள் சொல்கிறத செய்யணும் அப்படின்னாக்கா வீட்டில் கேட்கலையா இல்லை வேலை செய்கிற இடத்துல கேட்கலையா அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. வீட்டில் செய்யலை கேட்கலனாலும் சரி, வேலை செய்கிற இடத்துல கேட்கல, கமாண்டிங் இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க. அப்போ நீங்கள் வேலை உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னாக்கா உங்கள் வீட்டில் வந்துட்டு நீங்கள் நம்பர் முப்பத்தி ரெண்டு அப்படின்னு செஞ்சுட்டு உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் சும்மா அப்படி வச்சு விட்ருங்க. நீங்கள் சொல்கிறது ஃபுல்லாக கேட்பாங்க, உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே சக்ஸஸ் இருக்கும். அப்படியே நீங்கள் உங்கள் ஆஃபீஸில் நீங்கள் உங்கள் த உங்கள் எங்கே உட்காந்துருக்கீங்களோ அது மேலே முப்பத்தி ரெண்டு செஞ்சு ஒரு நம்பர் பிளேட் மாதிரி செஞ்சு மாட்டி விட்ருங்க. ஸோ இப்போ உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்பாங்கன்னு சொல்கிறதையும் தாண்டி உங்களுக்குள்ள ஒரு பவர் ஏறி போயிடும். அது அப்படி சக்தி அதுக்கு இருக்குது. அது சொல்கிறேன், இதெல்லாம் இந்த நம்பர் எல்லாமே பிரபஞ்சத்தோட கனெக்டிவிட்டி ஆனது. நம்பரை நீங்கள் வீட்டில் நீங்கள் மாட்டுவீங்க, ஆனால் பிரபஞ்சம் அந்த நம்பரோட கனெக்ட் ஆகிடும்.
எந்த நம்பர்ல பிறந்திருந்தாலும் டேட் ஃபேட் எதுவா இருந்தாலும் முப்பத்தி ரெண்டு அவங்களுக்கு ஒர்க் ஆகும்.
நான் சொன்ன நம்பரில் தான் இப்போது இது பிளைண்டாக எல்லாத்துக்கும் வேலை செய்யாது.
ஆ
அதுதான் சொன்னேன் சிக்ஸ் டூ த்ரீ டூ ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் நான் சொன்னேன். நான் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒருத்தர் ஃபார்மேட்டு படி ஆறு ரெண்டு மூணு ரெண்டு இது ஃபார்மேட்டு. இந்த ஃபார்மேட்டில் இருக்கிறவங்களுக்கு வெறும் முப்பத்தி ரெண்டு எல்லாரும் போட்டுறாதீங்க, வேலை செய்யாது. நீங்கள் அதுதான் கேள்வி கேட்டீங்க நீங்கள்.
ஆமா ஆமா சார், ஏன்னா பாக்குறவங்க நினைச்சுப்பாங்க.
ஏன்னா எல்லாத்துக்கும் மற்றவங்களுக்கு எல்லாம் புரியணுங்கிறதுக்காக நீங்கள் கேட்குறீங்க.
ஆ Yes sir,
நானும் அதுக்கு தான் சொல்கிறேன், ஒவ்வொன்றுக்கும் ஒன்று ஒன்று மாறும். பிரபஞ்சன்றது பிளைண்டாக நம்ம மனசை மாதிரி அது வேலை செய்யாது. பிளைண்டுன்னா பிளெயினெல்லாம் வேலை செய்யாது. கனெக்டிவிட்டியோடு இருந்தால் தான் செய்யும். அது கனெக்ஷன் கரெக்டாக இருந்தால் தான் அது கனெக்ஷன் அது கரெக்டாக கொடுக்கும். உங்களுக்கு அது செய்யும் போகும்போது பிரபஞ்சத்தும் உங்களோட முதல்ல கனெக்ட் ஆகாது, அந்த நம்பரில் கனெக்ட் ஆகிடும். அதனுடைய நம்பரில் கனெக்ட் ஆகும்போது அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் உங்கள் மேலே இருக்கும். உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு காந்த சக்தி இருக்கும். இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்பாங்க, நீங்கள் வச்சு பாருங்கள், ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று. அதேமாதிரி இப்போ ஃபோரு டூ டூ எயிட்டு அப்படின்னு பார்த்தோம்னா இவங்களுக்கும் வந்து பவர் கம்மியாக இருக்கும். ஃபேட்டில் எயிட்டு மாட்டிக்கிடுச்சு, எது சொன்னாலும் எடுபடாது. நீங்கள் என்ன வைக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னாக்கா ஃபிஃப்டி ஃபைவ் வைங்க. உங்கள் வீட்டில் வந்துட்டு ஐம்பத்தஞ்சு நம்பர் செஞ்சு மேலே அப்படி வச்சுக்கிறோங்க. ஆஃபீஸ்லேயும் மேலே வச்சுக்கிறோங்க. அப்படியே வச்சு பாருங்கள், பிரபஞ்சத்தை அங்கே கனெக்ட் ஆகிடும். அந்த பிரபஞ்சத்தினுடைய ரிஃப்ளெக்ஷன் உங்ககிட்ட வந்துடும். இப்போ நீங்கள் கமாண்டிங் கொடுங்க, இப்போ வேலை செய்யும். வீட்டில் சொன்னாலும் நீங்கள் நடக்கும், ஆஃபீஸில் போனாலும் வேலை நடக்கும். அப்போது இந்த பிரபஞ்சத்தை எங்கே போய் கனெக்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் நமக்கு ரிஃப்ளெக்ஷன் நம்ம மேலே வருது. அதனால் வந்துட்டு பிரபஞ்சங்கிறது வந்துட்டு எல்லா இடத்துலையும் அது பாட்டு இருக்கும். காஸ்மிக் எனர்ஜி எப்படி வாஸ்துல எப்படி அது தானாக காற்றோடு அது இருக்கும், ஏரோட காஸ்மிக் எனர்ஜி கலந்து இருக்கும். அப்படியே தேவை இருக்குன்னாக்கா கரெக்டாக ஒரு வீட்டுக்குள்ளே போய் உக்காந்துரும். அதே மாதிரி இதுவும் சரி. அப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு கரெக்டாக இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா அந்த கனெக்டிவிட்டி உங்களோட கனெக்ட் ஆகிடும்.
Super sir. இது வந்து நம்ம பிரச்சனை சொல்ற பேச்சு கேட்கணும் அப்படிங்கறத ஒரு ஒயிட் ஸ்பெக்ட்ரம்ல பார்த்தோம் சார். ஒரே ஒரு டிட்பிட் மாதிரி ஒரு விளக்கம் சார். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள பிரச்சனை வருதுன்னா சுமூகமா இருக்கிறோம்னா அதற்கு ஏதாவது ஒரு பரிகாரம், ஏதாவது இதை பண்ணுங்க பிரச்சனை இல்லாம ஸ்மூத்தா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்ல முடியுமா?
ஆமாம், அதாவது கரெக்டு தான். இந்த பிரபஞ்சத்தோட முதல்ல இவங்க கனெக்டிவிட்டியோடு இருக்கிறாங்களா, கனெக்ட் ஆகக்கூடிய நம்பர் இவங்ககிட்ட இருக்கா? ஏன்னா அது எல்லாமே அல்டிமேட்டாக பிரபஞ்சங்கிறது தான். இவங்களுக்கு கனெக்டே ஆகாத நம்பரோடு இவங்க மேலே தெரியாமல் பண்ணிட்டு இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தர் ஆறாம் நம்பர், ஒருத்தர் மூணாம் நம்பர். மூணாம் நம்பருன்றது குருவுக்கு சேர்ந்தது, ஆறு சுக்கிரன். குரு சுக்கிரன் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கல்யாணம் பண்ணலாம் சொல்லலாம், ஜாதகத்தில் சொல்லும். ராசி பிரகாரம் நட்சத்திர பிரகாரம் பார்த்தாலும் சொல்லுது, பண்ணிக்கங்கன்ட்டு பண்ணிட்டாங்க. பண்ணாக்க சரியாக வரல. நம்ம கான்செப்டில் மூணு ஆறு சேராது. நாங்கள் சொல்லுவோம் சேராதம்மா, சரியா சேராது தான் பண்ணிட்டோம், ஏதாவது ஒரு வழி கொடுங்களேன்.
ஆமா.
சரி, அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்படி இருந்தால் தான் எக்ஸாம்பிள் தான் நான் இப்போ சொல்கிறேன், நீங்கள் பிளைண்டாக எல்லாரும் போய் செஞ்சிடாதீங்க.
ஆ
ஆறு மூணு மூணு ஆறு அப்படின்னு உங்கள் வீட்டில் இருந்து இப்படி ஒரு நம்பர் பிறந்த தேதியில் பிறந்து ரெண்டு பேர் ஃபேமிலியில் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா சேரணும் அப்படின்னாக்கா உங்கள் வீட்டில் ஒன்பதாம் நம்பர்னு ஒன்று செஞ்சு வீட்டில் வச்சுக்கிறீங்க. பிரபஞ்சம் அதில் கனெக்ட் ஆகிடும், அதனோட ரிஃப்ளெக்ஷன் உங்களுக்கு இருக்கும், அது தானே கனெக்ட் ஆகிரும்.
ஆ excellent sir.
ஒவ்வொரு நம்பருக்கும் ஒரு ஒன்று மாறும்.
Okay,
அதுக்காக வந்துட்டு நீங்கள் எல்லாமே அந்த மாதிரி ப்ராப்ளம்னாலும் ஒன்பது வச்சிடாதீங்க, வேலை செய்யாது. இந்த நம்பர் உள்ளவங்களுக்கு வேறு ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று இருக்கும், அவங்களுக்கு என்ன பிரச்சனை அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லப்படும். ஏன்னா நமக்கு கிடைக்கிற டயத்தில் அவ்வளோ பேருக்கும் சொல்லணும் சொல்லக்கூடாதுன்னு இல்லை, சொல்ல டைம் இருக்காது. சொல்யூஷன் இருக்குங்கிறத மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்கிறணும்.
yes sir. அதாவது மனம் அப்படியே துவண்டு நின்னுடாம எல்லாத்திற்குமே வந்து நிச்சயமாக வந்து சொல்யூஷன் இருக்கு அப்படிங்கிறது.
அதை நீங்கள் எடுத்து அவ்வளோதான். அதுலேருந்து தான் நீங்கள் இருந்து வந்துட்டு நம்ம என்ன செய்யலான்ட்டு இருக்குது, ஊரியே பண்ண வேண்டாம், அழகாக நம்ம கொடுத்துடலாம், ஒன்றும் ப்ராப்ளம்.
உன்னால் முடியும் தம்பி அப்படின்னு எங்க எல்லாருக்கும் ஒரு டானிக் மாதிரியான விளக்கங்கள் நீங்க எங்களுக்காகவே பகிர்ந்துட்டீங்க சார். கோடான கோடி அன்பு நெஞ்சங்கள் அனைவர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள் சார். என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள்ல ஒரே ஒரு விஷயம் தாங்க நம்ம புரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி அதற்கு நிச்சயமாக சொல்யூஷன் உண்டு. அந்த பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையே முடிக்கின்ற நிலைக்கு செல்வது முட்டாள்தனம். நிச்சயமா எல்லா பூட்டுமே சாவியுடன் தான் தயாரிக்கப்படுகிறது. எல்லா பிரச்சனைகளுக்கும் நிச்சயமாக சுப தீர்வு இருக்குங்க. இதுதான் சார் திரும்பி திரும்பி சொல்றாரு. அந்த தீர்வு எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா நிச்சயமா ஃபார்மேட் நியூமராலஜி இருக்கு. இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில இன்னும் சூப்பரான விளக்கங்களோட நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் என்னங்க நான் எப்பவும் சொல்றதா, எங்கேயும் போயிடாதீங்க, எங்க கூடவே இணைந்திருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.